Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தின் முடிவு 17.8.2025 ஞாயிறு 10 கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் சுடர்கள், 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் மகா மச்சங்கள், 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் ஜலம், 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் மிருகங்கள் மனிதன், 1ஆம் அதிகாரம் 24-27 வரை. ஐந்தாம் கேள்விக்கான பதில் தேவ சாயலாக, 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் பலுகி பெருகி பூமியை ஆண்டு கொள்ளுங்கள், 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் கனி தரும் விருட்சங்கள், 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் பசுமையான சகல பூண்டுகள், 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் மிகவும் நன்றாக, 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். 10ஆம் கேள்விக்கான பதில் சாயங்காலம் விடியற்காலை, 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். மத்தேயு 1ஆம் அதிகாரம் முடிவு 20.8.2025 புதன் 10 கேள்விகளுக்கான பதில்கள். இந்த வாரம் புதன்கிழமை கேட்கப்பட்ட மத்தேயு 1ஆம் அதிகாரத்தின் முடிவு 20.8.2025 10 கேள்விகளுக்கான பதில்கள். ஒன்றாம் கேள்விக்கான பதில் 14, 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ரெண்டாம் கேள்விக்கான பதில் 14, 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் 14, 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் பரிசுத்த ஆவி, 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் யோசேப்பு, 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் மரியாள், 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் யோசேப்பு, 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் கர்த்தருடைய தூதன், 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் இயேசு, 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம்.
10ஆம் கேள்விக்கான பதில் இயேசு. 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பிரியமானவர்களே, 17.8.2025 மற்றும் 20.8.2025 கேட்கப்பட்ட ஆதியாகமம் மற்றும் மத்தேயு 10:10, 20 கேள்விக்கான பதில்கள் இவைகளே. மீண்டும் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆதியாகமம் 10 கேள்விகளுடன் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.